அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் உங்களுடைய வாழ்வில் இந்த அமாவாசை தினமான இன்றைய தினத்துல உங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகவும் தடைபட்டு கொண்டிருக்கிற காரியங்கள் நன்முறையில் நடைபெறவும் இந்த அமாவாசை விரதத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டுங்க. அப்படி இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி அமாவாசை என்பது மகத்தான புண்ணிய தினத்தில் புனித நதிகளிலும் புஷ்கரணிகளிலும் கடலிலும் புனித நீராடி நன்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய மகத்தான ஒரு புண்ணிய தினமா இன்றைய நாள் கருதப்படுதுங்க. இன்றைய நாள்ல மறைந்த நம் முன்னோர்களுக்கு இந்த தர்ப்பண பூஜை செய்வதன் மூலமாக நம் குல வளம் பெருகுங்க, குடும்பம் செழிக்கும், தடைப்பட்டு வந்த காரியங்கள் பல வகையில நல்ல முறையில் நடைபெறுங்க. அதே போல என்ன மாதிரியான தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இந்த பித்ருக்கள் என்பவர்கள் நமது முன்னோர்கள். தர்ப்பணம் என்பது அவர்களை திருப்தி செய்வதற்காக நாம் செய்யும் ஒரு நிகழ்ச்சியாகுங்க. பித்ருக்கள் என்பவர்கள் இறந்து போன நமது முன்னோர்களை குறிக்குங்க. நம் குலம் நன்றாக விளங்கவும் வம்ச விருத்திக்காகவும் தோஷங்கள் இல்லாமல் இருக்கவும் நம் முன்னோர்களை நினைத்து இந்த கர்மாவை கட்டாயம் செய்ய வேண்டுங்க. இப்படி செய்வதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய இந்த அமாவாசை திதியானது மிகவும் முக்கியமானதாகுங்க. சூரிய பகவான் பித்ரு காரகன், அதாவது தந்தை வழியை குறிப்பவன் என்றும், சந்திர பகவான் மாத்ரு காரகன், தாய் வழியை குறிப்பவன் என்றும் போற்றப்படுகின்றனர். இவர்கள் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் மரணமடைந்த நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுதுங்க. அதில் இந்த ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை கூடுதல் சிறப்புக்குரியவையா அமைஞ்சிருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது.